இளைய மனோகரன், கரம்பக்குடி, பத்திரிகை நிருபர். நான் ஒரு இந்து, ஆனால் பகவத்கீதையை படித்ததில்லை. எனக்கு நெருக்கமான இஸ்லாமிய நண்பர்கள் நிறைய பேர் உண்டு, ஆனால் Quran ஐ பற்றி தெரியாது. நான் அதிகம் கிறிஸ்தவ பாதிரிமார்களுடன் பரிச்சயம் உள்ளவன், ஆனால் பைபிளை படித்ததில்லை. மதம் தவிர்த்த மனிதநேயம் எனக்கு அதிகம் உண்டு. என்னோடு பழகுகின்ற ஆனால் உங்கள் கருத்துக்கு எதிரான இஸ்லாமிய நண்பர்கள் சாந்தி சமாதானத்தை கடைபிடிப்பதாக கூறுகிறார்கள். அவர்களால் எதிர்க்கப்படுகின்ற நீங்கள் செல்லும் மார்க்கம் என்ன?
அதாவது Islam ங்கிற சொல்லுக்கே சாந்தி சமாதானம்ங்கிறது தான். வழங்குதா? சலாம் அஸ்ஸலாம் அலைக்கும்ங்கிறோம்ல, சலாமு Islam எல்லாம் ஒரு மூளை சொல்ல இருந்தா வருது. இன்னும் சொல்ல போனா இவ்வளவு நேரம் பேசியிருக்கிறோம், இவ்வளவு நேரம் பேசப்பட்டுச்சுல, வட்டியிலிருந்து விடுபடுங்கிறோம். இது உலகத்துக்கு சாந்தி தருமா தராதா? மற்றவர்கள் சாந்தியை கடைபிடிக்கிறோம்னு சொல்லுவாங்க, ஆனால் வட்டியில இந்த சமுதாயம் மூழ்கி கொண்டு இருக்கிறத கவனிக்க மாட்டாங்க, சாந்தி இருக்காது. சாந்தியை கடைபிடிக்கிறோம் வாயில சொல்றதுக்கும் நடைமுறைப்படுத்துறதுக்கு வித்தியாசம் இருக்குது. நாம எந்த கட்சியில உள்ளவர்கள் கேட்டா சாந்தி சமாதானத்தை பிராக்டிக்கலா கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணக்கூடியவர்கள். அவர்கள் சாந்தி மாற்று கருத்துடைய என்ன சொல்லுவாங்கன்னா, சாந்திமாங்க வட்டி இருக்கும், சாந்திமாங்க வரதட்சணை வாங்குவாங்க, சாந்திமாங்க மக்கள் படுற கஷ்டத்தை கண்டுக்கிற மாட்டாங்க. இப்ப நம்ம என்ன நினைக்கிறோம், சாந்தி என்று சொன்னா எல்லா பிரச்சனையும் தீர்வு வரணும், தண்ணி அடிக்க கூடாது, புகைப்பிடிக்க கூடாது, சூதாட்டம் கூடாது, எல்லாத்துலயும் வந்து மனிதன் விடுபடணும் அப்படின்னு சொல்றோம். இப்ப கூட ஜிஹாதை பத்தி ஒரு கேள்வி கேட்டாங்க. ஜிஹாதுண்டா என்ன? அடுத்த மத இது வரைக்கும் பேசல, பிற மதத்தை ஏதாவது தாக்கி பேசணுமா? இது வரைக்கும் பேசுன இந்த பேச்சுக்கள்ல பிற மதத்தை பற்றி, பிற சமுதாயங்களை பற்றி, அது அதெல்லாம் நம்ம தேவையில்லாத விஷயங்கள். சாந்தியத்தை நம்ம கடைப்பிடிக்கிறோம். அப்ப வந்து நாங்க என்ன செய்யறோங்கிற உடனே நீங்க உன்னிப்பா கவனிச்சிருந்தாலும் உங்களுக்கு விளங்கும் என்ன நாங்க வித்தியாசம் கேட்டா கேட்டா சாந்திய முழு அளவுக்கு நடைமுறை கொண்டு வாங்க அப்படிங்கிறோம். நடைமுறைக்கு அவங்க கொண்டு வர மாட்டேங்கிறாங்க என்பதுதான் எங்களுக்கு அவங்களுக்குள்ள வித்தியாசம்.